ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல், இனி இந்த டிவைஸ் உங்களுக்கு தேவைப்படாது. காரணம் என்னென்னா, நம்ம இனி கைரேகை வச்சு பணமே எடுக்க தேவையில்ல. அதுக்கு மாற்றாக நம்மளுடைய ஃபேஸ் வச்சு, நம்மளுடைய கண்ரேகை வச்சு பணம் எடுத்துடலாம். ஓகேங்களா? இதுக்கு தனியாக டிவைஸ் வாங்கணும் அப்படின்னா டிவைஸ் இதுக்கு பயோமெட்ரி எதுவும் தேவையில்லை. கண்ணுக்கான பயோமெட்ரி உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயே நம்ம ஒரு அப்ளிகேஷன் சொல்லுவாங்க, அதாவது கவர்மெண்ட் அப்ளிகேஷன் தான் இது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருடைய ஆதார் எண்ணை போட்டால் போதும், அவங்கள ஃபோட்டோஸ் எடுத்தால் போதும், கைரேகை வாங்க தேவையில்லை. இப்போ வயதானவங்களுக்கு கைரேகை விழுக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இனி கவலைப்பட வேண்டாம். நல்லாவே ஃபேஸ் மூலிமா நீங்கள் வந்து பணம் எடுத்தாலும் அதுக்கான ஐடி மட்டும் நீங்கள் வந்து பெறணும். இதுதான் வருங்காலத்தில் வந்து அனைத்து கம்பெனிலையும் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? இப்போதைக்கு ஒரு சில கம்பெனிஸ் மட்டும்தான் இந்த ஃபேஸ் மூலியமாக பணம் எடுத்ததுக்கான ஆக்சஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? சரி, அப்படி அந்த கம்பெனி என்னன்னா நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான் மெயினாக பண்ணி தராங்க. நார்த் சைட் கம்பெனி இருக்குது ஃபேஸ் மூலியமாக பணம் எடுத்ததுக்கு. அதில் கமிஷன்ஸ் ரூபா அதிகமாக தருவாங்க. நார்த் தமிழ்நாட்டு கம்பெனியில் கமிஷன்ஸ் கம்மியாக தான் தருவாங்க. ஆனால் உங்களுக்கு சேஃபானதாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ஆர்பிஐ கண்ட்ரோல் கீழே வர்றது தான். இதில் தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது, அதில் ஹிந்தி கஸ்டமர் கேர், இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த மிஷின்லாம் இப்போ வாங்கினதெல்லாம் என்னாச்சு அப்படின்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு இ சேவை மையத்துக்கு ஒர்க் ஆகும். ஓகேங்களா? நம்ம வந்து என்னாச்சும் டாக்குமெண்ட் எடுத்து தரீங்க, ஆதார் திருத்தம் பண்ணுறீங்க, பேன் கார்டு அப்ளை பண்ணி தரீங்கன்னா கைரேகைங்கிறது கம்பல்சரி வேணும். அதனால் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு வேளை இதை வந்து நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்க விருப்பப்பட்டால் நம்ம வந்து டிஸ்கவுண்ட்டில், அதாவது எப்படி சொல்கிறது, செகண்ட் ஹேண்டில் நாங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கேட்குறவங்களுக்கு செகண்ட் ஹேண்டில் நம்ம குறைந்த விலையில் நம்ம விற்பனை பண்ணி தந்துடுவோங்க. ஒரு வேளை இது விற்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வமாக உங்களுக்கு விற்கணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நாமளே பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட் கொடுத்துருவோங்க. ஓகேங்களா?